நீங்கள் ஓதி காட்டுங்கள். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய, நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய இரண்டு ஆண் மக்கள், இரண்டு மகன்களின் வரலாற்றை நீங்கள் ஓதி காட்டுங்கள். இப்ப குர்பானி அங்கிருந்து துவங்குகிறது. அல்லாஹ் அந்த வசனத்தில் தொடர்ந்து பேசுகிறான். இது கர்ரபா குர்பான, இருவரும் குர்பானி தந்தார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன் இமாம் இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இந்த ஆயத்தின் விளக்க உரையில இப்படி எழுதுவார்கள். நாம் பிரபலமாக அறிந்திருக்கலாம், ஹாபில் காபில் சுருக்கமான வரலாறு. இப்ப ஒரு மகன் ஹாபில் ஒரு நல்ல கொழுத்த ஆட்டை, நல்ல ஒரு சதைப்பற்றுள்ள ஒரு ஆட்டை குர்பானிக்காக கொண்டு வந்து வைப்பார். காபில் இரண்டாம் அவர் விவசாயி, தானிய விளைச்சலிலிருந்து கொஞ்சம் தரம் குறைந்தது, கொஞ்சம் மட்டமானதை கொண்டு வந்து குர்பானிக்காக வைப்பார். குர்ஆன் சொல்லுகிறது, இது கர்ரபா குர்பானன், இரண்டு பேரும் குர்பானி தந்தார்கள், குர்பானி பிராணியை கொண்டு வந்து வைத்தார்கள். ஃபதுகுப்பில மின் அஹதிஹிமா, ஒருவரின் குர்பானி ஒப்புக்கொள்ளப்பட்டது. வலம் யதகப்பல் மினல் ஆகர், இன்னொருவரின் குர்பானி ஒப்புக்கொள்ளப்படவில்லை என்று குர்ஆன் பேசுகிறது. இப்ப அந்த கால நடைமுறை குர்பானி ஏற்றுக்கொள்ளப்பட்டதா இல்லையா தெரிந்து கொள்வதற்காக வெளிப்படையாக ஒரு அடையாளமாக குர்பானி பிராணியை கொண்டு போய் வச்ச உடனே மேலிருந்து வருகிற நெருப்பு எரித்து அந்த பிராணியை சாம்பலாக்கிவிடும். அது ஒப்புக்கொள்ளப்பட்டதின் அடையாளம். இப்ப மூத்தவர் ஹாபிலின் ஆடு குர்பானி பிராணி, அது மேலிருந்து வந்த நெருப்பு எரிக்கிறது, அது ஒப்புக்கொள்ளப்பட்ட குர்பானி. காபிலின் விவசாய விளைபொருட்கள் நெருப்பு அதை தீண்டவில்லை, அது மறுக்கப்பட்ட ஒரு குர்பானியாக. கண்ணியமிக்கவர்களே, அப்ப யோசித்து பார்க்கிறோம், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தொடங்கி அடுத்தடுத்து வழிபடியாக எல்லா காலங்களும்.